அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பலஸ்தீன் காசா செய்திகளில் சில முக்கியமான செய்திகளை மட்டும் இன்று உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். ஆம், காசாவில் தொடர்ந்து போர் நடைபெற்றுக் கொண்டிருப்பது உங்களுக்கு தெரியும். இந்த நிலையில நேற்று ஏமனுடைய அந்த சனாவை ஆளுகின்ற ஏமன் அரசு, சனாவை தலைநகராக கொண்டு ஏமனின் ஒரு பகுதியை ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற அந்த ஹவுத்திகளுடைய அரசு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. ஆம், நாங்கள் காசாவிற்காக ரஃபாவில் தாக்கப்படும் அந்த இஸ்ரேலுடைய இன அழிப்பை கண்டித்து காசாவின் முற்றுகை, ரஃபாவின் முற்றுகைகள் அகற்றப்படுவதற்காக, அந்த எங்கள் சகோதரர்களுக்கு அமைதியான வாழ்வு கிடைப்பதற்காக, அவர்களுக்கு தேவையான நிவாரணங்கள் கிடைப்பதற்காக எங்களது நான்காம் கட்ட போராட்டத்தை நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம் என்று நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை சனாவில் நடைபெற்ற ஒரு மிகப்பெரிய பேரணியில அவங்க அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த காசாவில் பிரச்சனைகள் ஆரம்பித்த காலத்திலிருந்து சனாவினுடைய பகுதியில ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மிகப்பெரிய பேரணிகளும் மிகப்பெரிய மக்கள் திரளும் கூடி இந்த காசாவினுடைய நிகழ்வுகளை ஆதரித்து இஸ்ரேலின் அடாவடித்தனங்களுக்கு, அமெரிக்காவின் ரவுடித்தனங்களுக்கு, பிரிட்டனுடைய அந்த ரவுடித்தனங்களுக்கு கண்டனத்தை தெரிவித்து வருவதை வழக்கமாகவே கொண்டுள்ளனர். அந்த அடிப்படையில நேற்று வெள்ளிக்கிழமை சனாவில கூடிய அந்த காட்சியை தான் இங்க படத்துல பாக்குறீங்க. சனாவில் கூடிய பல லட்சக்கணக்கான மக்களுக்கு மத்தியில பேசிய அந்த ஏமன் ஆயுத படையினுடைய ராணுவ செய்தி தொடர்பாளர் யஹ்யா சரியா ஒரு திட்டவட்டமான அறிவிப்பை வெளியிட்டார். ஆம், அந்த அறிவிப்பில் அவர் தெளிவாக சொல்கிறார். முதல் விஷயமா சொல்கிறார், நாங்கள் என்ன செய்யறோம், வந்து எங்களுடைய காசாவினுடைய சகோதரர்களுக்காக எங்கள் நான்காம் கட்ட போராட்டத்தை நாங்கள் ஆரம்பித்து விட்டோம். இந்த நான்காம் கட்ட போராட்டம் என்பது எப்படி இருக்கும்னாக்கா, அதாவது இஸ்ரேலுக்கு சொந்தமான, இஸ்ரேலிய நிறுவனங்களுக்கு சொந்தமான கப்பல்கள் அனைத்தும் குறிவைக்கப்படும், கப்பல்கள் அனைத்தும் தாக்கி அழிக்கப்படும். எங்களுடைய கை கெட்டும் தூரத்தில் எங்க சென்றாலும் சரி, அது எங்க, அது செங்கடலில் சென்றாலும் சரி, அது மாதிரி மத்திய தரைக்கடலில் சென்றாலும் சரி, இந்திய பெருங்கடலில் சென்றாலும் சரி, அரபிக்கடலில் சென்றாலும் சரி, எங்களுடைய ஆதிக்கம் எங்கு வரை செல்லுமோ, எங்களுடைய கரங்கள் எங்கு வரை நீளுமோ, அந்த எங்களுடைய கரங்களின் நீளுகைக்கு உட்பட்ட எல்லா பகுதிகளிலும் இஸ்ரேல் நிறுவனங்களுக்கு சொந்தமான அனைத்து கப்பல்களையும் தாக்குவோம். இது ஒரு விஷயம். அது மாதிரி இஸ்ரேல் நிறுவனங்களுக்கு சொந்தமில்லாத வெவ்வேறு நாடுகளுக்கு சொந்தமான, வேறு இஸ்ரேலிய நிறுவனம் இல்லாத மற்ற நிறுவனங்களுக்கு சொந்தமான கப்பல்களுக்கு எச்சரிக்கை விடுப்போம். அது இஸ்ரேலை நோக்கி செல்லக்கூடாது என்று எச்சரிக்கை விடுப்போம். அந்த எச்சரிக்கைகளை ஏற்றுக்கொண்டு அவர்கள் திரும்பிவிட்டால் அவர்கள் தப்பித்துக் கொள்வார்கள். அந்த எச்சரிக்கைகளை மீறுவார்களேயானால் அது எந்த நாட்டு கப்பலாக இருந்தாலும் சரி, ஆக்கிரமிக்கப்பட்ட அந்த பலஸ்தீனை நோக்கி செல்லக்கூடிய எந்த நாட்டு கப்பலாக இருந்தாலும் அந்த கப்பலை நாங்கள் என்ன செய்வோம், வந்து குறிவைத்து தாக்குவோம். அந்த கப்பலை நாங்கள் அழிப்போம். அழிப்பதனுடைய நோக்கம் என்ன, இது அழிப்பில்லை, எங்களுடைய மக்களுக்கு மக்கள் வந்து நிம்மதியாக வாழ வேண்டும் என்பதற்காக, அவர்களுக்குரிய நிவாரணங்கள் கிடைக்க வேண்டும் என்பதற்காக இந்த வேலையை நாங்கள் எந்த தயக்கமும் இல்லாமல் செய்வோம் என்று நேற்று அந்த ஏமன் ஆயுதப்படையினுடைய அந்த ராணுவ செய்தி தொடர்பாளர் யஹ்யா சரியா சனாவில மிகப்பெரிய மக்கள் திரளுக்கு மத்தியில அறிவிச்சிருக்கிறாரு. அது மாதிரி இந்த நடவடிக்கைகள் அறிவிச்சோமா இல்லையா? அறிவிச்ச இந்த நேரத்திலிருந்து வெள்ளிக்கிழமை அறிவிக்கிறார் அவரு. இந்த நேரத்திலிருந்து எங்களுடைய இந்த வந்து அறிவிப்புகள் நடைமுறைக்கு வருகின்றது. இது எதுவரை இருக்கும் சொல்லியாச்சுனாக்கா, கிட்டத்தட்ட அந்த ரஃபாவிலையும் காசாவிலையும் எங்கள் மக்களுக்கு நிவாரணங்கள் கிடைக்கின்ற வரையிலும், அங்கு போர் நிறுத்தப்படும் வரையிலும், அவர்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாம் கொண்டு அங்கு சேர்க்கப்படும் வரையிலும், அவர்களுக்கு ஒரு நிம்மதியான வாழ்வு கிடைத்து விட்டது என்ற அறிவிப்பு வரும் வரையிலும் இந்த தாக்குதல்கள், இந்த போராட்டம் தொடரும் என்று அந்த யஹ்யா சரியா நேற்று அறிவிச்ச அந்த ஒரு விஷயத்துல சொல்லியிருக்கிறாரு. இந்த அறிவிப்பு சம்பந்தமாக அந்த பலஸ்தீன போராளி குழுக்கள், ஹமாஸ் உள்ளிட்ட பலஸ்தீன போராளி குழுக்கள் வரவேற்பை தெரிவித்திருக்கின்றது. அந்த பலஸ்தீன போராளி குழுக்கள் நேற்று வெளியிட்டுள்ள அறிக்கையில சொல்கிறது, இந்த இஸ்லாமிய சமுதாய, இந்த பலஸ்தீனுக்காக வேண்டி இஸ்லாமிய சமுதாயமும் அரேபிய சமுதாயமும் என்ன செய்ய வேண்டுமோ அதை சன்ஆ செய்து உங்களுக்கு உதாரணமாக மாறியிருக்கிறது. அதை ஹவுத்திகள் செய்து உங்களுக்கு ஒரு உதாரணமாக மாறியிருக்கிறார்கள். அப்போ அந்த சமுதாயம், அரேபிய சமுதாயமும் இஸ்லாமிய சமுதாயமும் பலஸ்தீனுக்காக காசாவிற்காக செய்ய வேண்டிய விஷயங்களை அவர்கள் செய்திருப்பதனால அவர்களுக்கு இஸ்லாமிய உலகம் முழு ஆதரவாக இருக்க வேண்டும். அவர்களுக்கு இஸ்லாமிய உலகம் முழு சப்போர்ட்டையும் தர வேண்டும். அவர்கள் எந்த விதத்தில் எங்களுக்கு சப்போர்ட் தந்திருக்கிறார்களோ அந்த விதத்தில் முழு இஸ்லாமிய சமுதாயமும் அனைத்து இஸ்லாமிய நாடுகளும் எங்களுக்கு என்ன செய்யணும், உதவ வேண்டும். ஹவுத்திகளுக்கும் என்ன செய்யணும், பக்கபலமாக அவர்கள் நிற்க வேண்டும் என்று ஹமாஸ் உள்ளிட்ட பலஸ்தீன போராளி குழுக்கள் நேற்று வெளியிட்டுள்ள இது வந்து அறிக்கையில் உலக சமுதாயத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறது. அது மாதிரி நேற்றைய வீடியோவிலையும் நான் சொன்னேன், துருக்கி சில அதிரடிகளை நிகழ்த்தி இருக்கிறது என்று. துருக்கிக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே பல வணிக ஒப்பந்தங்கள் இருந்தது. நேற்று ஜும்மாவிற்கு பிறகு, வெள்ளிக்கிழமை தொழுகைக்கு பிறகு துருக்கி அதிபர் பேசுகின்ற பொழுது சொல்றாரு, நாங்க கிட்டத்தட்ட 10 பில்லியன் வந்து டாலர் மதிப்பிலான இஸ்ரேலுடைய வணிக ஒப்பந்தங்களை நாங்கள் கேன்சல் செய்திருக்கிறோம். இஸ்ரேலுக்கும் எங்களுக்கும் இடையே பல வணிகங்கள் இருந்தது. இதில் தற்போது 10 பில்லியன் மதிப்பிலான ஒப்பந்தங்கள் கேன்சல் செய்யப்பட்டு விட்டது. நாங்க அந்த ஒப்பந்தம் 10 பில்லியனை தூக்கி எரிஞ்சிட்டோம். என்ன எங்களுக்கு என்ன இல்லை, பணம் முக்கியம் அல்ல, எங்களுடைய சகோதரர்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும், அவர்களுக்கு நல்ல வாழ்க்கைக்கான வாழ் உரிமைகள் அங்கு கிடைக்க வேண்டும், காசாவில போர் நிறுத்தப்பட வேண்டும், ரஃபாவின் மீது நடத்தப்படுகின்ற தாக்குதல்கள் நிறுத்தப்பட வேண்டும் என்ற ஒரே நோக்கத்திற்காக வேண்டி 10 பில்லியன் டாலர்களை நாங்கள் எங்கள் முதுகுக்கு பின்னால் தூக்கி எறிந்திருக்கிறோம். இங்க இஸ்ரேல் இப்ப துருக்கியிலிருந்து இஸ்ரேலுக்கு இனி எந்த விதமான பொருளும் செல்லாது, அது மாதிரி இஸ்ரேலில் உள்ள எந்த பொருளும் துருக்கிக்கு என்ன செய்யாது, வராது. இதை நாங்கள் திட்டவட்டமாக அறிவித்து விட்டோம். இது எதுவரையிலும் என்றால் நேற்று துருக்கியினுடைய அந்த வணிகத்துறை அமைச்சர் சொல்றாரு, அதாவது எங்களுடைய காசாவில போர் நிறுத்தப்பட வேண்டும், அங்குள்ள மக்கள் நிம்மதி அடைய வேண்டும், அவர்களுக்கு நிவாரண உதவிகள் தங்கு தடையின்றி சென்று சேருவதற்குரிய எல்லா வழிகளும் உருவாக்கப்பட வேண்டும். இந்த சூழல் அங்கு மலரும் வரையிலும் துருக்கி தன்னுடைய முழுமையான வணிகத்தை இஸ்ரேலோடு நிறுத்தி வைத்து விட்டது என்று நேற்று துருக்கியினுடைய வணிகத்துறை அமைச்சர் வெளியிட்ட அந்த செய்தி குறிப்பில் சொல்லியிருக்கிறார். இப்படி பல்வேறு நாடுகள் தற்போதைய நிலையில் இது அந்த இஸ்ரேலுக்கு எதிராக தங்களுடைய வியூகங்களை வகுத்து வருகிறது. அமெரிக்காவில் உங்களுக்கு தெரியும், அதாவது மிகப்பெரிய அளவில் மாணவ போராட்டங்கள் நடந்து வருகிறது. அந்த மாணவ போராட்டத்தினுடைய முக்கியமான நோக்கமாக இருப்பது அங்கு போர் நிறுத்தப்பட வேண்டும், காசாவுடைய மக்களுக்கு நீதி நியாயம் கிடைக்க வேண்டும் என்பது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, மறுபக்கம் இஸ்ரேலில் உள்ள முதலீடுகளை அமெரிக்கர்கள் திரும்ப பெற வேண்டும், இஸ்ரேலுக்கு உதவுவதை அமெரிக்க அரசு நிறுத்த வேண்டும், எல்லா விதமான அமெரிக்கர்களுடைய முதலீடும் இஸ்ரேலிய நிறுவனங்கள் இருக்கக்கூடிய எல்லா முதலீடுகளையும் செஞ்சிடணும், திரும்ப பெற வேண்டும் என்று அந்த மாணவர்கள் தொடர்ந்து வற்புறுத்தி வருகின்றனர். அதற்கு பலனும் கிடைத்திருக்கிறது. அமெரிக்காவுடைய பலன்கள் செய்றாங்க, இஸ்ரேலில் உள்ள அந்த முதலீடுகளை திரும்ப பெற்று வருகின்றனர். நேற்று கலிபோர்னியாவினுடைய ரிச்மண்ட் நகரம், அந்த நகரத்தினுடைய நகர சபை கூடி ஒரு பெரும்பான்மையான வாக்குகள் வித்தியாசத்துல ஒரு முடிவை எடுக்கிறது. அந்த முடிவு என்னன்னாக்கா, இந்த ரிச்மண்ட் நகரத்தோடு தொடர்புடையவர்கள் அவன் அந்த இஸ்ரேல்ல ஏதாவது முதலீடுகள் இருந்திருந்தாங்களா அந்த முதலீடு அனைத்தையும் செய்யணும், திரும்ப பெற்றுவிட வேண்டும் என்ற ஒரு முடிவை அமெரிக்காவினுடைய அந்த ரிச்மண்ட் நகர சபை, ஒரு வரலாற்று சிறப்புமிக்க முடிவை ரிச்மண்ட் நகர சபை நேற்று எடுத்திருக்கிறது. இதற்கு முன்னால ஹேவர்டு என்ற ஒரு நகரத்திலையும் இதே போன்ற ஒரு முடிவை அமெரிக்கர்கள் எடுத்திருக்கிறார்கள். இப்படி அந்த மாணவர்களுடைய போராட்டம் பல விதங்களில் காசானுடைய அந்த மக்களுக்கு, அந்த ரஃபாவில் பாதிக்கப்படக்கூடிய மக்களுக்கு என்ன செய்கிறது, நன்மைகளை தந்து கொண்டிருக்கிறது. அதனால தான் ராஃபாவில் உள்ள காசாவில் உள்ள சிறுவர்கள் எல்லாம் ஒன்று கூடி அமெரிக்க மாணவர்களுக்கு தங்களது நன்றிகளையும் தங்களுடைய மரியாதையையும் சொல்லியிருக்கின்றனர். அன்பிற்குரியவர்களே, இது போன்ற இன்னும் பல செய்திகளை நமக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் உங்களோடு பகிர்ந்து கொண்டிருப்போம். இவைகள் பலனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று கருதக்கூடிய நண்பர்கள் மட்டும் நம்முடைய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் உறவினர்களுக்கும் இந்த சேனலை அறிமுகம் செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.